லட்சத்தீவுக்கு பிரதமர் மோடி மேற்கொண்ட பயணம் தற்போது அரசு ரீதியிலான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா விசஸ் மாலத்தீவு என்கின்ற மாறியுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்று நாம இந்த வீடியோல விரிவா பார்ப்போம். பிரதமர் மோடி கடந்த வாரம் தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டு அப்படியே இந்தியாவின் யூனியன் பிரதேசமான லட்சத்தீவு சென்றிருந்தார். பின்னர் கேரளா சென்றார். இதையடுத்து லட்சத்தீவில் மோடி எடுத்திருந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாகி வந்தது. அந்த தீவின் உள்கட்டமைப்பு மற்றும் சுற்றுலா தலங்களை மேம்படுத்தும் நோக்கத்திலும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நோக்கத்திலும் வீடியோ மற்றும் புகைப்படங்களை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து சுற்றுலா பயணிகளின் கேந்திரமாக உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பலரும் லட்சத்தீவு செல்வோம் என்று தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வந்தனர். ஆனால் இதற்கு பின்னால் பெரிய அளவில் தனக்கு எதிர்ப்பு கிளம்பும் என்பதையும் பிரதமர் மோடி நினைத்திருக்க வாய்ப்பில்லை. அறிந்தும் இருக்கலாம். மாலத்தீவின் 3 அமைச்சர்கள் பிரதமர் மோடியை கேலியாக சமூக வலைத்தளங்களில் சித்தரித்திருந்தனர். அந்த மூன்று அமைச்சர்களான Mariyam Shiuna, மல்ஷா ஷரீப், அப்துல்லா மசூர் மஜித் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு கிளம்பியது. வெளிநாட்டு தலைவர்கள் மற்றும் உயர் பதவியில் உள்ள நபர்களுக்கு எதிராக சமூக ஊடகங்களில் இழிவான கருத்துக்களை தங்கள் அமைச்சர்கள் பதிவிட்டதற்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று மாலத்தீவு அரசு பின்வாங்கிக் கொண்டது. இந்த 3 அமைச்சர்கள் மீதும் அதிபர் முகமது முய்சு தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுத்து இருந்தாலும் இரு தரப்பிலும் பெரிய அளவில் அரசு ரீதியிலான சிக்கல்களை உருவாக்கியுள்ளன. மாலத்தீவு அமைச்சர் அப்துல்லா மசூர் மஜித் பிரதமர் மோடியின் சமீபத்திய லட்சத்தீவு பயணம் மாலத்தீவில் இருந்து இந்தியாவின் கவனத்தை திசை திருப்பும் முயற்சி என்று கூறியிருந்தார். சுற்றுலாத்துறையில் லட்சத்தீவு கடற்கரைகளை சுற்றுலா தலமாக இந்தியா மேம்படுத்தி வருவதாக மஜித் மேலும் குறிப்பிட்டிருந்தார். பிரதமர் மோடியை கோமாளி என்றும் இஸ்ரேலின் கைப்பாவை என்றும் ஷியோனா குறிப்பிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு சமூக வலைத்தளங்களில் கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. இதையடுத்து சமூக வலைத்தளங்களில் இருந்து தனது பதிவை ஷியோனா நீக்கினார். பிரதமர் மோடி தனது எக்ஸ் பதிவில் சுற்றுலா பயணிகளுக்கு மாலத்தீவு மாற்றாக லட்சத்தீவு இருக்கும் என்றே குறிப்பிட்டிருந்தார். மாலத்தீவின் சுற்றுலாவுக்கு எதிராக இந்தியா ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளதாகவும் கூறி திவேகி மொழியில் பரபரப்பான தலைப்பு செய்திகளை மாலத்தீவு ஊடகங்கள், செய்தி நிறுவனங்கள் செய்தியை வெளியிட்டிருந்தன. இதைத் தொடர்ந்து மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவுகளுக்கு இடையிலான ஒப்பீடுகளை சமூக பயனாளிகள் எழுதத் தொடங்கினர். இது இந்தியாவிற்கும் இந்தியர்களுக்கும் எதிரான கருத்துக்களை பரப்ப அடித்தளமாக இருந்தது. மாலத்தீவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முகமது முய்சு தலைமையிலான அரசு பதவியேற்றுக் கொண்டது. அப்போது இருந்தே இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வந்தது. சமூக வலைதளங்களில் இந்தியர்களுடன் சண்டையிடும் அளவிற்கு இந்த பிரச்சனை சென்றது. மேலும் சில மாலத்தீவை சேர்ந்தவர்கள் இந்தியாவுக்கு சேர்ந்ததல்ல லட்சத்தீவு, மாலத்தீவுக்கு சேர்ந்தது என்ற கருத்துக்களை பகிர தொடங்கினர். எங்களுடன் இந்தியா போட்டியிடும் எண்ணெய் மாயையானது. நாங்கள் வழங்கும் சேவையை அவர்கள் எப்படி வழங்க முடியும்? அவர்களால் எப்படி இவ்வளவு சுத்தமாக இருக்க முடியும்? அறைகளில் நிரந்தரமான துர்நாற்றம் மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும் என்று மாலத்தீவு முற்போக்கு கட்சி உறுப்பினரும் செனட் உறுப்பினருமான ஜாஹித் ரமீஸ் இழிவாக பதிவிட்டிருந்தார். இந்த பதிவுகள் மற்ற சமூக ஊடக பயனாளர்களையும் இந்தியர்கள் மற்றும் மாலத்தீவுக்கு செல்லும் இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக இனவெறி தாக்குதல் கருத்துக்களை வெளியிட தூண்டியது. இதுவே இரண்டு நாடுகளுக்கும் இடையே மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியது. மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்வதற்கு டிக்கெட் புக் செய்திருந்த இந்தியர்கள் பலரும் தங்களது டிக்கெட்டுகளை ரத்து செய்தனர். மாலத்தீவில் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் புதிதல்ல. 2020ஆம் ஆண்டில் இந்தியா அவுட் என்ற பிரச்சாரம் மாலத்தீவில் தொடங்கியது. பின்னர் தொடர்புடைய ஹேஷ்டேக்குகளுடன் சொற்களையும் பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பரப்பினர். 2021ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் 2018 மற்றும் 2023க்கு இடையில் மாலத்தீவின் அதிபராக இருந்த இப்ராஹிம் முகமது சோலிஹ் அரசு இந்தியாவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை வைத்தன. முன்னாள் அதிபர் அப்துல்லா யாமின் அப்துல் கைமூம் வெளிப்படையாக இந்தியாவுக்கு எதிராக இந்தியா அவுட் பிரச்சாரத்தை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் முய்சு அரசு சீனாவிடம் நெருக்கத்தை அதிகரிக்க விரும்புவதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். மேலும் மாலத்தீவின் புதிய அதிபர் முகமது முய்சு ஜனவரி 8 முதல் 12 வரை சீனாவுக்கு அரசுமுறை பயணம் செய்ய உள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சகம் கடந்த வாரம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அரசியல் கருத்து வேறுபாடுகளும் தலை தூக்கியது. தற்பொழுது இந்த அரசியல் பின்னடைவுகளுக்கு நடுவே லட்சத்தீவு செல்வதற்கு கூகுளில் தேடும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 3400% அதிகரித்து இருப்பதாக மேக் my trip என்ற ஆன்லைன் டிராவல்ஸ் நிறுவனம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. பிரதமர் மோடி லட்சத்தீவுக்கு சென்று சமூக ஊடகங்களில் தனது புகைப்படங்கள், வீடியோக்களை பதிவிட்டதில் மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது என்பதையும், சீனா பக்கம் சென்று கொண்டிருக்கும் மாலத்தீவுக்கு சவுக்கடி கொடுப்பதற்கு என்பதையும் உலகம் உணர்ந்து கொண்டுள்ளது என்பதும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.